அரசாங்கம்
ராஜா கூப்பிடுறாங்க. அங்க நிக்குது ராஜா கூப்பிடுறாங்க.
வேலை கேட்ட உத்தியோகம் கேட்குற, ஆனால் அரசன் எல்லாத்தையும் தட்டி தட்டி விட்டுக்கிட்டே இருக்கானே. ஆ வாரிசுக்கும் வாய்ப்பு இல்லாமல் இருந்த மனையை மாற்றுன்னு காலை ஓடிட்டு பலமுறை சொன்னேன். அப்பா, அவன் பூர்வீகத்திலிருந்து ஒரு மண் ஒன்று உன்னை தேடி வந்து நிற்கிற காலம் வருண்டாப்பா. ஆ என்ன கேள்வியே ஆச்சரியத்தில் நிற்குதான்னு பார்க்குறியா? ஆ பூர்வீக சொத்துல ஒன்று உன் இடத்த தேடி வரோம். ஆ அதுக்கு இல்லங்க இல்லாமல் ஆ வாய்ப்பூடி வாங்கிக்க, சரியா? நீ பயிரோடப்பா, பயிர் உன் கையில்.
இல்லண்ணே, பார்க்கணுமா? பார்த்துட்டீங்களாண்ணே? உட்காருங்கண்ணே, உட்காருங்கண்ணே, போங்க.
ஆண்டவளை தேடி
அதான் கேட்டேன், சேர்ந்து வந்திருக்கீங்களா தனியா வந்திருக்கீங்களான்னு.
ஆண்டவளை தேடி ஆ ஆண்டு காலம் முடிஞ்சு வச்சு பார்த்தார். ஆண்டு முடிஞ்சு தான் வருவேன்னு உத்தரவு சொல்ல ஆ உங்களுக்குன்னு பிடிச்சி தரேன். மனையில் இருக்குது பல பிரச்சனையோட ஆ இருக்குது. ஆ ஒன்றும் ஒன்றுமா கலந்து எல்லாத்தையும் போட்டு புரட்டி எல்லாத்துக்கும் கிடைக்க வேண்டியதெல்லாம் உதாசீனமாக வீசி எறிகிற ஆ மனையை சுத்தம் பண்ணு. ஆ அதுக்கு உரியல கட்டாந்தரையை போட்டு அந்த கட்டாந்தரையில் இருக்கிற ஒரு பழுவு பெருகணும்னா எனக்கு ஒரு ஆ வாரிசு உருவாகிற ஆ ஒரு ஜோடியை ஆ குழந்தை பாவத்தில் என் எல்லையில் கொண்டு வந்து விடு. இங்கே பெருக பெருக உன் பட்டியும் உன் பிள்ளையும் பெருகி நல்லபடியாக சரத்துக்கு போவான்.
அங்கே நிக்குது. தட்டு விசிறாதப்பா, போதும்.
அப்பா போறச்ச அழைச்சிட்டு போயா, கண்ணீரெல்லாம் இங்கே வரக்கிறதுக்கு வாய்ப்பு இல்லை. போகிறப்ப எல்லாத்தையும் கூட தாரேன். ஆ வரேன், எல்லாத்தையும் எடுத்து தரேன், சரியா?
சந்தோஷமா?
அவ அவள்கிட்ட கேட்டுக்க, அவள் சந்தோஷமா தருவா. கண்ணீரை மட்டும் விடக்கூடாதுன்னு சொல்லிட்டா. எக்காரணம் கொண்டுட்டா அழுக மாட்டேன்னு சொல்லியிருக்கா, அழுகையும் கூடாது, சரியா? சந்தோஷமா சிரிச்சு அழைச்சி கூப்பிட்டு போ.
கேக்குதாண்ணே?
கேள்வி கேளு,
கேளியா கேளியா?
நீ கேளு, நான் பதில் சொல்றேன்.
கேள்வி கேளு, டக்குன்னு கேளு.
அந்த வந்து கேட்குறாங்க. என்ன கேட்குறாங்க?
வாரிசு வருதான்னு கேட்குறேன்.
ஆ வாரிசா? ஆ ஏதாவது ஒன்றை கொண்டு வந்து நிப்பாட்டு,
ஒன்றதான் கொண்டு வந்து நிப்பாட்டினேன்.
ஏதாவது ஒன்றை கொண்டு வந்து நிப்பாட்டு, புரியுதா இல்லையா? ஆ.